வாங்க, இதுதான் நம்ம காலேஜ். வாங்க உள்ள போலாம்.
சரண்யா, நல்ல பெரிய காலேஜா தான் பார்க்க தெரியுது. உள்ள போய் பார்த்தாலும் சூப்பரா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். வா போய் பார்க்கலாம். ஆமா, ஆனா கொஞ்சம் பார்க்க பயமாவும் இருக்கு. அதான் உனக்கு இங்க சரண் இருக்காம்ல துணைக்கு, அப்புறம் என்ன பயம்? தைரியமா இந்த காலேஜ்ல சேரலாம். நீ காலேஜ்ல யாருமே இல்ல.
இப்ப காலேஜ் எல்லாருக்கும் லீவ் இல்ல, அதான் யாரும் இல்ல காலேஜ்ல. இப்ப அட்மிஷன் மட்டும் நடந்துட்டு இருக்கிறதுனால அப்பப்போ வந்து யாருனா நம்மளே மாதிரி வந்து ஃபார்ம் மட்டும் வாங்கிட்டு போவாங்க. அதனாலதான் கூட்டம் இல்ல.
ஓ அப்படியா, சரி சரணத்தா.
சரி, நீங்க காலேஜ் சுத்தி பாக்குறதா இருந்தா நீங்களாம் சுத்தி பார்த்துட்டு இருங்க. நானும் சஞ்சீவும் போய் ஆஃபீஸ் ரூம்ல போய் ஃபார்ம் வாங்கிட்டு வரோம்.
நாங்களும் வரோம்.
இல்ல வேண்டாம் சரண்யா, நாங்க போய் ஃபார்ம் வாங்கிட்டு வரோம். நீ சுத்தி பாரு காலேஜ் எப்படி இருக்கு என்னன்னு, கிளாஸ் ரூம்லாம் எப்படி இருக்கு, அப்புறம் லைப்ரரி, லேப் எல்லாம் சும்மா அப்படியே பார்த்துட்டு வா.
ம் சரி சஞ்சய். ஆமா சரண்யா, அப்பதான் உனக்கு காலேஜ் வந்ததும் எந்தெந்த இடம் எங்கெங்க இருக்குன்னு உனக்கும் தெரியும். வா நம்ம போய் சுத்தி பார்க்கலாம். ம் சரி வா, முத இந்த பக்கமா போவோம். ம் பூமாரி சோனி ரெண்டு பேரும் பார்த்துக்கிடுங்க. இனிமே நீங்களும் படிக்க போற காலேஜ் இதுதான்.
எம்மா, நானே இன்னைக்கு தான் முதல் தடவை பார்த்தேன் இந்த காலேஜ.
ஆமா, நானும் பார்த்ததில்ல. இந்த சந்தியா பிள்ளை இங்கே தான் படிக்க, ஆனா நான் ஒரு நாளும் வந்ததில்லை. சரி வாங்க உள்ள போலாம்.
இந்த சதீஷ் எல்லாம் எந்த அளவு பண்ணானோ தெரியல.
அம்மா, அவன் பயல்வளோட பைக்ல தானே வருவேன்னு சொன்னான், இனிமே தான் வருவானா இருக்கும்.
நம்ம பஸ்க்கு காத்து கிடந்து பஸ் எல்லா ஸ்டாப்பிங்லயும் நின்னு நின்னு பொறுமையா வந்துச்சு. நம்ம லேட்டா வந்தோம். இந்த சதீஷ் எல்லாம் பைக்ல வேகமா தானே வந்திருப்பானுவே, அவங்க ஏன் இன்னும் வர காணோம்?
எங்கன்னா சோவாரிட்டு வருவானோலா இருக்கும். எல்லாம் இங்கே நிழல்ல வெயிட் பண்ணுங்க, நான் போய் ஆஃபீஸ் ரூம் போயிட்டு ஃபார்ம் வாங்கிட்டு வரேன். இப்போ நாங்களும் வரோம். நாங்கள் மட்டும் இங்கே நின்று என்ன பண்ண போகிறோம்? நாங்களும் வந்து ஆஃபீஸ் ரூம்லாம் பார்க்கோம். அப்பதான் எங்கே இருக்கு என்னன்னு எங்களுக்கும் தெரியும் இடம்லாம். சரி அப்போ வாங்க.
சந்தியாக்கா காலேஜ் நல்லா பெருசா இருக்கு பாத்தியலா சோனியாக்கா?
ஆமாம் ஆமாம், ஆனால் இனிமே இது சந்தியா காலேஜ் கிடையாது, எனக்கும் இதான் காலேஜ். சரண்யா வா, இந்த பிளாக் போய் பார்ப்போம். என்னமோ இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி பிளாக்னு போட்டிருக்கு. சிஎஸ்சி ஐடி அப்படின்னா என்ன? இப்போ இங்கே தான் எனக்கு கிளாஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். சிஎஸ்சினா கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங்காக இருக்கலாம்ல. ஏன்னா நான் கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் தான் எடுக்க போகிறேன். அப்போ வா வா நம்ம போய் ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ம் சரி.
என்ன மாப்பிள்ள ரெண்டு அப்ளிகேஷன் ஃபார்ம் வாங்கியிருக்க? அது ஒன்றும் இல்ல சஞ்சய், ஒன்று சரண்யாவுக்கு, இன்னொன்று சோனிக்கு. ஓ குட் ஐடியா. உங்ககிட்ட ஃபார்ம் எதுவும் வாங்கி வைக்க சொன்னாங்களா என்ன? இல்ல இல்ல, என்கிட்ட எதுவும் வாங்கி வைக்க சொல்லல. இருந்தாலும் எப்படியும் தேவைப்படுமா இருக்கும்ல, அதான் ஒரு ஃபார்ம் எக்ஸ்ட்ரா காசு கொடுத்து வாங்கி வச்சுட்டேன். எப்படியும் சோனியும் காலேஜ் சேர்ப்பாங்களா, இப்பதானே டுவெல்த் முடிச்சிருக்கா. ஒருவேளை இதே காலேஜ்ல சேர்க்கறதா இருந்தா ஃபார்ம் தேவைப்படும்ல, அதனால தான் வாங்கினேன். ம் அதுவும் சரிதான். ஆனா இந்த காலேஜ்ல தான் கன்ஃபார்ம் சேர்ப்பாங்களா, இல்ல வேற ஏதாவது குரூப் எடுக்கிறதா இருந்தா வேற காலேஜ் சேர போறா பாத்து. சரி, வேற காலேஜ் சேர்க்கறதா இருந்தா ஒரு ஃபார்ம் தானே, ஒரு நூத்தம்பது ரூபா வீணா போகும், அவ்வளவுதான். விட்டு பாத்துக்கலாம். நீ அதான் அந்த பொண்ணு நம்பர், அவங்க அக்கா நம்பர் வச்சிருப்பல, கால் பண்ணி உன் ஃப்ரெண்டுட்டே கேட்ட வேண்டியது தானே. உனக்கு ஃபார்ம் வேணுமா என்ன, நீ வர்றியா காலேஜுக்கு, உங்க தங்கச்சிக்கு தேவைப்படுதா என்ன, வாங்கணுமா வேண்டாமான்னு ஃபர்ஸ்டே. இல்ல கேட்கலாம் தான், கேட்ட வேற என்ன சொல்லுவாளோ, நான் இதை வாங்கி கொடுத்தேன்னா வாங்கிப்பா, இல்லாட்டினா காசு செலவு பண்ண எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வேண்டாம் நீர்வா. அதனால தான் நான் கேட்கல.
ஏய் லூசு, இங்கே என்னடா பண்ற?
அம்மா நீங்க எங்க இங்க?
நான் என் தங்கச்சிக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் வாங்க வந்தேன்.
அதான் உங்க சிஸ்டருக்கும் சேர்த்து இவனே அப்ளிகேஷன் வாங்கிட்டானே.
எங்க தங்கச்சிக்கா?
ஆமா சந்தியா, நாங்க சரண்யாவுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் வாங்க வந்தோம். அதான் உங்க தங்கச்சியும் டுவெல்த் இப்போ தானே முடிச்சா, அதனால இங்க தான் சேப்பிங்களா இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஒரு அப்ளிகேஷன் வாங்கினேன். அப்புறம் உனக்கு ஃபோன் பண்ணி சொல்லலாம்னு இருந்தேன், பார்த்தா நீயே வந்துட்ட.
எதுக்குல உனக்கு சிரமம்? நாங்களே வாங்கியிருப்போம்ல. நாங்கள் இப்போ வரும்போது தான் அவளுக்கு மார்க் லிஸ்ட் வாங்கிட்டு அதுக்கப்புறம் சரி அப்ளிகேஷன் கையோட வாங்கிட்டு வரலாம், அதுக்கப்புறமா வீட்டில் போய் பார்த்துக்கலாம்னு நினச்சிட்டு வந்தோம்.
இந்தா எப்படியும் உனக்கு ஒரு ஃபார்ம் தேவைப்படும்ல, இந்தா வச்சுக்க.
எப்படினாலும் நான் மறுபடியும் ஆஃபீஸ் ரூம் போய் பூமாரிக்கு ஒரு ஃபார்ம் வாங்கணும்.
சரி வேணா இந்த ரெண்டையும் நீ இப்படி நாங்க வாங்கிக்கிறோம் வேற அப்ளிகேஷன் ஃபார்ம்.
இல்லை வேண்டாம். எவ்வளவு அப்ளிகேஷன் ஃபார்ம்? நான் அதுக்கு காசு தந்துடுறேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், அந்த அப்படி.
அப்படின்னா நான் வாங்க மாட்டேன். எங்கள் அம்மா காசு தந்து தான் விட்டாங்க. நீ காசு வாங்கினா தான் நான் வாங்குவேன்.
சரி இந்தா அந்த ரெண்டையும் வச்சுட்டு நூறு ரூபாய் கொடு.
அப்போ உனக்கு?
நான் போய் மறுபடியும் வாங்கிக்கிடுறேன். அம்மா சோனி, நீ என்ன கோர்ஸ் ஜாயின் பண்ண போற?
தெரியலண்ணா.
என்னது தெரியலையா? என்ன ஜாயின் பண்ண போறேன்னே தெரியாம தான் அப்ளிகேஷன் ஃபார்ம் வாங்க வந்தியாக்கும்.
ஆமா, என்ன குரூப் எடுக்கிறதுனே தெரியல. ஏதாவது ஒரு குரூப் ஈஸியா இருக்கத பார்த்து சேர வேண்டியதுதான்.
ஏன் உனக்கு இன்ட்ரெஸ்டா எந்த குரூப்பும் படிக்க தோணலையா? என்ன மாதிரியான ஜாப் பிடிக்கும் சின்ன வயசுல இருந்து அந்த மாதிரி எதுவுமே உனக்கு ஆர்வம் இல்லையா?
அவ சின்ன வயசுல இருந்து நர்ஸ் ஆக போறேன்னு தான் சொல்லுவா. ஸ்கூல்லையும் நர்சிங் குரூப் எடுத்தா. அதுக்கப்புறமா அங்கே ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஒன்றும் சரியில்லைன்னு சொல்லிட்டு மறுபடியும் கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப்பே தாங்கன்னு அடம் பிடிச்சி எங்கள் அம்மாவை கூப்பிட்டு ஸ்கூலில் போய் பேசி மறுபடியும் அவள் கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப் எடுத்தா. அங்கே யாருமே அவளுக்கு ஃப்ரெண்ட்ஸு செட் ஆகலைன்னு.
இங்க பாரு சோனி, இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ்க்காகலாம் குரூப் எடுக்கக்கூடாது. நமக்கு பிடிச்ச குரூப் எதுவோ அதை மட்டும் தான் நம்ம செலக்ட் பண்ணணும். அதுதான் நம்ம லைஃப் லாங் நம்ம கூட வரும். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நம்ம கூட வரவங்களா இருந்தா வருவாங்க, ஆனா அதுக்கு கூட படிச்சாதான் நம்ம கூட ஃப்ரெண்ட்ஸும் கிடையாது. அதனால நீ உனக்கு பிடிச்ச மாதிரி கோர்ஸா எடு இனிமே காலேஜ்லயாவது. ஏன்னா இனிமே நீ படிக்க போறதா உன் லைஃபை டிசைட் பண்றது. நான் இப்ப டாக்டரா இருக்கேன்னா எனக்கு டாக்டர் இது பிடிக்கும், அதனால நான் டாக்டருக்காக படிச்சிட்டு இருக்கேன்.
ஆமா பச்சோனி, அவங்க சொல்றது சரிதான்.
நீங்கள் சொல்கிறதெல்லாம் புரியுது. ஆனால் எனக்கு தனியாலாம் எனக்கு புதுசாக ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஒன்றும் செட் ஆகலைன்னா கஷ்டமாக இருக்கும். நான் எனக்கு இருக்க ஃப்ரெண்ட்ஸு போதும்னு நினைக்கிறேன். அவங்க கூட நான் படித்து அப்படியே ஒரு டிகிரி முடித்தா போதும். இப்போ நீ தான் முடிவெடுக்கணும் உன்னோட குரூப் என்ன படிக்க போகிற என்னன்னு. அதனால் இதை நீ அடுத்தவங்களாம் என்ன படிக்காங்களோ அதான் நீயும் படிப்பேன்னா வேற உனக்கு வரலன்னா கஷ்டம்.
இந்தா எனக்கு இப்ப வரலனாலும் கஷ்டப்பட்டு படிச்சோம்னா அந்த மாதிரி கஷ்டப்பட்டு படிச்சுக்கிடுவேன்.
கஷ்டப்பட்டுலாம் படிக்க கூடாது, இஷ்டப்பட்டு படிக்கணும். அதுதான் நமக்கு லைஃபுக்கு நல்லது, நமக்கும் நல்லது. அப்பனா பிஎஸ்சி நர்சிங் படிக்க வேண்டியதானே நீ? உனக்கு நர்சிங் பிடிக்கும்னா?
அது இந்த காலேஜ்ல இருக்கா?
ஆமா இருக்குன்னு நினைக்கிறேன், பார்த்த மாதிரி இருந்துச்சே. ஆமா இருக்குது.
எப்போ அப்போ நீ பிஎஸ்சி நர்சிங்கே படிக்கியா?
இப்ப பூ மாதிரி இன்ஜினியரிங் கோர்ஸ் தான் படிக்க போறேன்னா அப்ப நான் மட்டும் நர்சிங் சேர்ந்தா நாங்க ரெண்டு பிரிஞ்சிட மாட்டோமா?
இப்போ அதெல்லாம் பார்க்காத, நீ உனக்கு பிடிச்சதை படி.
ஆமா பச்சோனி, உனக்கு பிடிச்ச குரூப்பா எடு. நான் எனக்கு கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் பிடிக்கும்னு நான் அதை படிக்கேன். நீ உனக்கு பிடிச்சதா எடுத்து படி.
ஐயோ என்ன அவ்வளோ என்னைய கழட்டி விட்டுட்டு தனியாக விட்டுருவிய போல இருக்கே.
அப்படிலாம் சொல்லாத, எல்லாருமே இந்த காலேஜுக்குள்ள தானே இருப்போம். ஃப்ரீ டைம் கிடைக்கும் போது யாருனாலும் யாரை பா யாரையினாலும் பார்க்கலாம். நீ அதுக்காகலாம் நீ உன் ஃப்ரெண்ட்ஸ் குரூப்பே எடுக்கணும்னு அவசியம் இல்லை. நீ பிஎஸ்சி நர்சிங்கே படியப்போ.
அதுக்கு ஃபீஸ் எவ்வளோ?
வாங்க வேணா ஆஃபீஸ் ரூமுக்கு, அங்கே போய் நம்ம டீட்டெயில் கேட்டுக்கலாம்.
ஆமாம் அதுவும் சரிதான். எங்கள் அம்மா எல்லா டீட்டெயிலும் கேட்டுட்டு வர சொன்னாங்க.
அப்ளிகேஷன்லேயே போட்டிருக்குமில, அதில் பாரு. எதுக்கும் ஆஃபீஸ் ரூம்ல போய் நம்ம டீட்டெயில் கேட்டுக்கிறது நல்லதில்ல, நம்ம அங்கேயே போய் கேட்டுக்கலாம். ம் சரி அப்போ வாங்க. எப்படியும் இதுக்கெல்லாம் காசு அதிகமாகும் பிரைவேட்ல சேரும்போது. கவர்மெண்ட்ல சேர்ந்தேன்னு வையி கம்மியாக தான் ஆகும். ஆனா அதுக்கும் கட் ஆஃப் மார்க் வேணும். அதே போல இவ்வளோ ஒவ்வொரு ஊர்லயா தான் கொடுத்துருப்பாங்க. அப்ப அந்த ஊர்ல உனக்கு சீட்டு ஒதுக்கி இருக்கும், அந்த இதுல உனக்கு அது ஏதாவது ஓகே ஆகுதான்னு பாரு. அப்படின்னா உனக்கு இன்னுமே காஸ்ட் கம்மியாகும்.
ஐயோ என்னென்னமோ சொல்றீங்க, எனக்கு பயமா இருக்கே.
அப்படி இல்லை சோனி, கவர்மெண்ட் ஒவ்வொரு கவர்மெண்ட் காலேஜுக்குமே நர்சிங் குரூப்புக்கும் ஒவ்வொரு இடம் வந்து அலாட் பண்ணியிருப்பாங்க கொஞ்சம் இடம். அந்த இதுல உன் கட் ஆஃப் மார்க் ஒவ்வொரு ஊர்லயும் இத்தனை இத்தனை இடம்னு இருக்கும். அந்த இதுல உனக்கு இடம் கிடைச்சதுன்னு வை, நீ ஃப்ரீயாவே படிக்கலாம்ல கொஞ்சம் கம்மியா காஸ்ட்ல. இங்க எப்படியுமே லேக்ஸ் கணக்குல ஆகும், அதுக்கு தான் சொல்றேன்.
என்ன திடீர்னு இப்படி மறுபடியும் பயமுறுத்துறீங்க?
சோனி, ஜிஎன்எம் படிச்சேன்னு வை, அது டிப்ளமோ மாதிரி, அது மூணு வருஷம் படிச்சா போதும். அதெல்லாம் வந்து உனக்கு கொஞ்சம் ஈஸியா கிடைச்சிரும். நீ பிஎஸ்சி வந்து கொஞ்சம் கிடைக்கிறது கஷ்டம். இன்னொன்னு எந்தெந்த ஊர்ல அலாட் பண்ணிருக்கோ அந்த காலேஜ்ல தான் போய் சேர முடியும். அதுக்காக தான் சொன்னேன்.
பத்திலாம் நீங்க குழப்பிக்கிட்டு இருக்கீங்க என்னைய. நான் இங்கே ஏதாவது ஒரு கோர்ஸ் பூமாரி கூட சேர்ந்து படிச்சுக்கிடுவேன். நீங்க நர்சிங் எனக்கு ஆசைன்னு சொன்ன உடனே அந்த ஊர் இந்த ஊருங்கிய. அப்படி எந்தெந்த ஊர்லண்ணா இருக்கும்?
சென்னை, கோயம்புத்தூர், தூத்துக்குடி, அப்புறம் வேற தேனி, இந்த மாதிரி நிறைய இடத்துல காலேஜ் இருக்கும்ல. அங்க இருக்க கவர்மெண்ட் காலேஜ்லலாம் இவ்வளோ பர்சன்டேஜ்னு சொல்லி விட்டுருப்பாங்க. அதுல கிடைக்கும் கேர்ள்ஸுக்கு. பாய்ஸை விட கேர்ள்ஸுக்கு தான் அதிக பிளேஸ் கிடைக்கும். ஸோ அதனால ட்ரை பண்ணா ஒருக்கா ட்ரை பண்ணிட்டு அதுக்கப்புறமா இங்க பாருங்கன்னு சொல்ல வந்தேன்.
ஐயோ அவ்வளோ தூரம்லாம் போயிட்டு வர முடியாதுல்ல, தங்கி தானே படிக்கணும்.
ஆமா, ஹாஸ்டல்லாம் இருக்கும்.
ஐயோ எனக்கு வேண்டாப்பா, நானும் அங்கே போய் சேர மாட்டேன். நான் தினமும் காலேஜுக்கு போயிட்டு வீட்டுக்கு போகிற மாதிரி தான் போவேன். நானும் எங்கேயும் தங்கிலாம் படிக்க மாட்டேன்ப்பா.
இல்ல சஞ்சய், அவளை போட்டு குழப்பாதல. குழப்பல மாப்பிள, இந்த மாதிரிலாம் இருக்குன்னு அவளுக்கு சொல்றேன். அவளுக்கு நர்சிங்ல இன்ட்ரெஸ்ட் இருந்தா அப்ப அதுக்காக தானே பார்க்கணும். டாக்டரே, நீ டாக்டர் வேலையை மட்டும் பாரு, நர்ஸ் அவ பாத்துக்கிடுவா. சரி விடு, எனக்கு தெரிஞ்சதோ நான் சொன்னேன். சோனி, நீ எதுக்கும் பயப்படாத, வா நம்ம ஆஃபீஸ்லேயே டீட்டெயில் விசாரிக்கலாம். அப்படியே செட் ஆகல அப்படின்னா வேணா அதுக்கப்புறம் பாத்துக்கலாம்.
ம் சரிண்ணா.
சரி வாங்க.
எப்படி சரண்யா, காலேஜ் உனக்கு பிடிச்சிருக்கா? ம் காலேஜ்ல எனக்கு பிடிச்சிருக்கு. கிளாஸ் ரூம்லாம் சூப்பரா இருக்கு. இங்க ஆம்பியன்ஸ் எல்லாம் எனக்கு சூப்பரா இருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு. ம் எனக்கும் தான். நானும் ஸ்கூல் முடிச்சுட்டு இங்க தான் வந்து காலேஜ் சேர போறேன். சரி வா, சரணும் சஞ்சனாவும் அங்க நம்மள தேடிட்டு இருக்க போறாங்க. நம்மள தேடினா தான் ஃபோன் பண்ணுவாங்களே, ஒருத்தரும் ஃபோன் பண்ண காணுமே. எங்கேயாவது மரத்தடியில் உட்காந்துட்டு யாரையாவது சொல்லு விட்டுட்டு இருப்பாங்களா இருக்கும், அதான் இன்னும் காணும். <laughs> இருக்கும் இருக்கும். வா சரண்யா, ஒவ்வொரு ரூமா பார்க்கலாம். ஏய் அது ஸ்டாஃப் ரூம் நினைக்கிறேன், அங்க போகாத. இரு, ஸ்டாஃப் ரூம்ல யாராவது இருக்காங்களான்னு பார்க்கலாம். சஞ்சனா வேண்டாம், அங்க யாராவது சத்தம் கேட்குது, டீச்சர்ஸ் யாரோ இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். வா நம்ம இந்த பக்கமா போலாம். சரியான பயந்தாங்கொழிடி நீ. பரவாயில்ல, நான் அப்படியே இருந்துட்டு போறேன், ஒழுங்கா வா. நிறைய கிளாஸ் ரூம்ஸ்லாம் பூட்டி தான் வச்சிருக்காங்க. ஹாலிடேஸ்ல, அதனால ரூம்லாம் க்ளோஸ் பண்ணிருப்பாங்களா இருக்கும். ஏங்க பாரு சரண்யா, லைப்ரரி. லைப்ரரி ஓப்பன்ல தான் இருக்கு. நம்ம ஏதாவது புக்ஸ் எடுத்து பார்க்கலாமா? வேண்டாம் வேண்டாம், நமக்கு லைப்ரரினா அலர்ஜிப்பா, வேற ஏதாவது பார்க்கலாம் வா. இது எந்த கிளாஸ் ரூம்னு தெரியலையே, ஒண்ணுமே போர்டில் எழுதி போடல. இதான் ஒருவேளை ஃபர்ஸ்ட் இயரா இருக்குமோ? இப்படிதான் இருக்கு என்ன எல்லா கிளாஸ் ரூமும்? ஆமா, இந்த கிளாஸ் ரூம்லாம் பார்க்கும்போது என்னோட ஸ்கூலை நான் ரொம்ப மிஸ் பண்ற மாதிரி இருக்கு. ம் அதெல்லாம் அப்படிதான் இருக்கும், சரியாயிரும் சரியாயிரும், வா வா. ஐயோ இப்போ எப்படி போறதுன்னு தெரியலையே. சஞ்சய்க்கு வேணா கால் பண்ணி பார்ப்போமா? ம் சரி வா.
சரி சரண், நாங்கள் போயிட்டு வரோம்.
ஆ சரி, ஆஃபீஸ் ரூம்ல அந்த ஃபீஸ் லிஸ்ட்லாம் எழுதி தந்தாங்களா, அதெல்லாம் வீட்டில் வச்சு அம்மாட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. அவங்க சரின்னு சொன்னாங்கன்னா சோனி விருப்பப்பட்ட குரூப்லேயே சேர்த்து விடுங்க.
ஐயோ அது கொஞ்சம் கஷ்டம்தான், எல்லாம் லேக்ஸ் கணக்கில் போகுது.
அதான் சொன்னாங்கல்ல ஃபர்ஸ்ட் ஐம்பதாயிரம் பே பண்ணா போதும்னு, அதனால அந்த மாதிரி ஏதாவது ட்ரை பண்ண முடியுமான்னு பாருங்க.
சரி சரண், நாங்கள் வீட்டில் போய் எங்கள் அம்மாட்ட சொல்லிட்டு அதுக்கப்புறமா பார்க்குறோம்.
சரி சிஸ்டர், நீங்கள் எதுக்கும் கூகுளில் ஒருக்கா போட்டு பாருங்க கவர்மெண்ட் காலேஜில். நீங்கள் எனக்கு அதில் கிடைக்கும்னு தோணுது. நீங்கள் என்ன அதில் ட்ரை பண்ணுங்க, இல்லைன்னா சொல்லுங்க, நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன்.
சரி பிரதர், நான் பார்க்குறேன். இவனுங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க இங்க? எங்கே போனாலும் இதுங்க நம்மளை பின்தொடர்றதை விடாத போல இருக்க. இவங்க எப்படி இங்கே வந்தாங்க? சரி சரண், அப்போ நாங்கள் போயிட்டு வரோம். ஏன்னா இப்போ போனால் தான் கரெக்டாக இருக்கும், பஸ்ஸை பிடிக்க முடியும் நாங்கள்.
நாங்கள் வேணா பஸ் ஸ்டாண்டில் ட்ராப் பண்ணிடட்டுமா உங்களை?
இல்லை வேண்டாம், பரவாயில்ல இருக்கட்டும்.
நாங்கள் ரெண்டு பேரும் பைக் வச்சிருக்கோம், ஆளுக்கு ஒரு பைக்கில் கொண்டு போய் உங்களை ட்ராப் பண்ணிட்டு வரோம்.
அப்புறம் நாங்கள் எங்கே போகிறது? நாங்கள் நடந்தே வீட்டுக்கு போகணுமோ?
சஞ்சனா, நீங்கள் ரெண்டு பேரும் வெயிட் பண்ணுங்க, நாங்கள் இவங்களை கொண்டு பஸ் ஸ்டாண்டில் விட்டுட்டு வந்துடுறோம். நம்ம அதுக்கப்புறம் பைக்கில் போயிடலாம்.
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, வந்தவங்களுக்கு போக தெரியாதா, அவங்க பார்த்து போவாங்க. நீங்க ஃபார்ம் வாங்கிட்டீங்களா? நம்ம போலாமா வீட்டுக்கு? அம்மா வேற கறி எடுத்துட்டு வர சொன்னாங்க, ஞாபகம் இருக்கா இல்லையா?
ஆ ஆ ஞாபகம்லாம் இருக்கு.
டைம் ஆயிடுச்சு, நம்ம உடனே ஃபார்ம் வாங்கிட்டு வரணும்னு தானே சொன்னோம். இவ்வளோ நேரம் ஆயிட்டு இங்கே அம்மா வேற வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. வாங்க நம்ம வீட்டுக்கு போலாம்.
ஏ வாண்டு, போற வழியில அவங்கள டிராப் பண்ணணும். எல்லாரும் ஒரே வண்டியில போக முடியாது, அதனால தான் டிராப் பண்ணிட்டு வரேன்னு சொல்றோம். இங்க பக்கம் தானே.
அம்மாக்கு கால் பண்ணி சொல்லிடுவேன், எங்களை விட்டுட்டு நீங்க யாரையோ பைக்ல கூட்டிட்டு போறீங்கன்னு.
சரி சரி சஞ்சனா விடு, அம்மாட்டெல்லாம் எதுவும் சொல்ல வேண்டாம், நாங்க கூட்டிட்டு போல.
வாங்க நம்ம நடந்தே போயிடலாம். நடந்து போறது கூட நல்லா ஜாலியா தான் இருந்தது.
ஆமா பூமாரி, நம்ம நடந்தே போயிடலாம். சந்தியா வா, டைம் ஆகுதுல்ல, நம்மளும் வேற பஸ்ஸை விட்டுட்டோம்னா கஷ்டம். சரி சரண், நாங்கள் போயிட்டு வரோண்ணே. Thanks thanks brother.
Ah okay sister. ஏ வாண்டு, வந்ததுதான் வந்த, கொஞ்ச நேரம் கழிச்சு வந்திருக்க கூடாதா?
ஏன் அவங்க பின்னாடி ஊர் சுத்தலான்னு இருந்தீங்களோ?
எருமை எப்படி பேசுது பாரு.
இருங்க, உங்க ரெண்டு பேரையும் அம்மாட்ட சொல்லி கொடுங்க.
நல்ல இலையா இல்லையோ?
இல்லடா, நல்ல இலை, நல்ல இலையா தான் வெட்டி போட்டிருக்காவ. என்னத்துக்கு வெட்டினாவளாம் அந்த மரத்தை?
பேச்சம்மா வீட்டில் வச்ச முருங்கை முனியம்மா வீட்டில் விழுந்துருச்சுன்னு முனியம்மா ஒரே சண்டை பேச மாட்டேன். உன் வீட்டில் வச்சிருக்க மர செடி ஏன் என் வீட்டில் வந்து குப்பையாக்குது, அதெல்லாம் எவன் பெருக்கிறது, உன் புருஷனா பெருக்கி குப்பையை அள்ளி போடுவான் அப்படின்னு ரெண்டு பேருக்கும் ஒரே அடிப்படி சண்டை முடிய பிச்சுக்கிற மாதிரி. கடைசியில் அந்த சண்டையில் குப்பை வெட்டி போட்டாவ. என் வீட்டு பக்கம் என் வரக்கூடாது உன் வீட்டு மரம்னு. அந்தளவு அவியலுக்குள்ளே அடிப்படி சண்டை முடிய பிடிச்சிக்கிட்டு நடந்துச்சு. வெட்டி போட்ட கொப்புல இருந்து நான் நல்ல இலையா இருக்கேன்னு நல்ல இலையே பிச்சுக்கிட்டு வந்தேன் லட்சுமி அக்காட்ட கொண்டு போவோன்னு.
இதுக்கெல்லாமா சண்டை போடியாவே?
ஆமாம், வேற ஏற்கனவே ரெண்டரும் பேசாண்டாவ, வேற அவ வீட்டு மரம் என் வீட்டுக்குள்ளே குப்பையா வருது, நான் தானே பெருக்கி அள்ளி போடியேன்னு சொல்லிக்கிட்டு இது சண்டை வரும்ல. சரி ஒரு ரெண்டு முருங்கை பறிச்சு பறிக்க முருங்கைக்காய் பறிச்சாலும் அதுவும் பறிக்கக்கூடாது போல இருக்குது. சரி குப்பை தான் அந்த பக்கம் உழுத, அவ தானே பெருக்கி அள்ளியா ரெண்டு காய் பறிச்சுட்டு போட்டுனாவது விடணும், அதுக்கும் விடுறது கிடையாது. காயெல்லாம் பறிச்சுட்டா வாங்கிட்டா பிஞ்சிலே அத்துட்டான்னு அதுக்கும் சாடமாடையா ஒரே திட்டு போல இருக்குது. அப்புறம் வேற முருங்கைக்காயும் பறிக்க விடலைன்னா வேற திட்டு உள்ளதான் செய்யும். அதான் கடைசியில் கொப்பை வெட்டி போட்டாச்சு.
ஐயே,
சரி, லட்சுமி அக்கா வர நேரம் ஆகுமோ?
தெரியலையே, பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு உடனே வந்துருவேன்னு தான் சொன்னான். பிள்ளைகளாம் தான் திருச்செந்தூருக்கு போறாளுவ, நாங்களும் ரெண்டு பேரும் இங்க வந்துருவோம்னு சொல்லிட்டு போனாவே ஆளை காணுமே என்ன. எப்பப்பப்பா என்ன வெயிலு! அவ்வளோ நியூஸ்லயும் மழை வர மழை வரன்னு ஓடிங்க, ஒரு மழையும் வர காணுமே நம்ம ஊர்ல மட்டும். நமக்கு மண்டை வெடிக்குது. ஒரு சொம்பு தண்ணி தாங்க, நான் குடிச்சிட்டு அதுக்கப்புறமா எங்க வீட்டுக்கு போறேன். ஆ வா சரசு. ராணி, ராணி, ஆ வாக்கா, நான் வீட்டுல பின்னாடி இருக்கேன். ஒரு சொம்பு தண்ணி கொண்டு வா பாப்பா. லட்சுமி வந்துட்டான்னு நினைக்கேன், ஒரு சொம்பு தண்ணி கொண்டான்னு கேக்கா.
சரி, ஓடி போய் கொடுத்துட்டு வாங்க. அவங்கள பின்னாடி வர சொல்லுங்க இங்க.
அக்கா வாங்க, முன்னாடி இந்த பக்கம் வெயிலா தான் இருக்கு, பின்னாடி உங்களுக்கு கொஞ்சம் காத்தாட நல்லா இருக்கும், நம்மளும் அங்க போவோம். ஆமா வா சரசு. நீங்கள் வேலை இங்க வந்துட்டீங்களா? ஐயா ஆமா, ஒரு சொம்பு தண்ணி கொண்டா ராணி. ஆ இந்தா கொண்டாரே இருக்கா.
என்னக்கா ரெண்டு பேரும் பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வந்தாச்சா?
ஆமாடா, இந்த பிள்ளைகளுக்கு மார்க் லிஸ்ட் என்னமோ தாரேன்னு சொன்னாவன்னாவ, அந்தால அதையும் வாங்கிட்டு டிசி எல்லாம் வாங்கிட்டு அப்புறம் காலேஜுக்கு ஃபார்மும் வாங்குறதுக்கு போனோம்னாலுவே அந்தால அங்க போங்கன்னு அனுப்பி விட்டுருக்கு. நாங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்துட்டோம்.
பர்றா ஒத்தையில போயிருவாள்வலாமோ?
ஆமா, அதான் சந்தியா போறாள்ல ஏற்கனவே காலேஜுக்கு, ஒரு வருஷமா போறாள்ல, அதனால அவ நான் பாத்துக்கிட்டே நீ வேணா வீட்டுக்கு போமான்ட்டா. அந்தால சரி நம்மளும் வேற சாப்பாடு செய்ய வேண்டிய வேலை இருக்கா, ராணியும் ஒத்தையில விட்டுட்டு போயிருக்கோம், அவ வேற என்னன்னு செஞ்சுட்டு அடப்பால, சரி போவோன்ட்டு நானும் வேற வந்துட்டேன்.
ஐயே ராணி அக்கா சாப்பாடு தடபுடலா வேலை நடந்துகிட்டு இருக்கு. கருவாட்டு குழம்பு மணமோ மனம் ஆளை தூக்குது. நான் இன்னைக்கு உங்கள் வீட்டில் தான் சாப்பாடே சாப்பிட்டுட்டு தான் வீட்டுக்கு போகணுன்னு இருக்கேன்.
ஆமா, நீ எப்பெல்லாம் வந்தா?
நான் இப்போ கொஞ்சம் முன்னாடி தான் வந்தேன். லட்சுமி அக்கா வீட்டில் இருப்பான்னு நினச்சிட்டு வந்தேன், பார்த்தா அவியே இல்லை. அந்த ஆளை ராணி அக்காட்ட பேசிக்கிட்டு இருந்தேன் இவ்வளோ நேரம்.
ம், கருவாட்டு குழம்பு வாசம் நல்லா தான் இருக்கு. இந்த வெளியே போட்டு செஞ்சுட்டாலோ கறியே?
ஆமாம், இந்தா மண்சட்டியில் அந்த பக்கம் வரவடுப்பில் போட்டு தான் ஆளி செய்யுது.
எங்க ராணி கருவாட்டு குழம்பு நல்லா வைப்பா பத்துக்க, அவ கை வர்ணத்துக்கு ரொம்ப டேஸ்டா இருக்கும் பத்துக்க கறி. ஆமா, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கைப்பக்குவம் இருக்கும்ல, கறி நல்லா தான் இருக்கும் ஒவ்வொருத்தர் கைப்பக்குவத்துக்கும். இந்தாக்கா ஃப்ரிட்ஜில் இருந்து ரெண்டு ஐஸ் கட்டியை போட்டு விட்டுருக்கேன், நல்லா ஜில்லுன்னு இருக்கும் குடி. ஆ கொண்டா கொண்டா. இந்த வெயிலுக்கு எவ்வளோ தண்ணி குடிச்சாலும் குடிச்சிட்டே இருக்கலாம் போலதான் இருக்கும். குடிச்சிட்டு எனக்கு கொஞ்சம் கொடுங்கக்கா. ஆ என்ன என்ன கொஞ்சம் தண்ணி பிடிச்சிட்டு வரட்டுமா? இல்ல இல்ல போதும், இதுல கொஞ்சம் தண்ணி இருக்கு, இவ இதை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வேணும்னா வேணாம் வந்து கொடு. சரசு.
டிசி எல்லாம் தந்துட்டாவளோ அப்போ?
ஆமா, டிசி எல்லாம் தந்துட்டா வப்பு. இனிமே காலேஜ் அட்மிஷன் வாங்கிட்டு வந்துட்டு தான் அவ்வளோதான் ஃபீஸ் கீஸ் எல்லாம் எவ்வளவு என்னன்னு கேட்டுட்டு வான்னு சொல்லியிருக்கு. அது என்ன குரூப் எடுக்காவளோ அதுக்கேற்ற மாதிரி காசு இருக்குமா பார்த்து அதுக்கேற்ற மாதிரி இனிமே கட்ட வேண்டியதுதான். சரசு தண்ணி வேணுமா? கொண்டா சொம்ப கொண்டா, நான் பிடிச்சிட்டு வரேன். இல்லக்கா வேண்டாம் போதும், நீங்க உட்காருங்க. ஆ சரி, சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணிட்டியா ராணி? ஆமா, நானும் மீனுக்கு வெளியே இருந்திருந்து பார்த்தேன், மீன் ஒன்றும் வர காணோம். உனக்கு ஃபோன் பண்ணுனா கருவாடு கிடக்கு, கருவாடை வச்சு குழம்பு வையி நீட்ட.
அந்த தான் சரின்னு கடகடன்னு க கருவாட்டு கறி வைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஆமா, நானும் எங்க மாமியார்கிட்ட கருவாட்டு கறி தான் வைக்க சொன்னேன். அது வச்சாலும் வச்சிருக்கோன்னு நினைக்கேன், போய் பார்க்கணும். பரவாயில்ல, உங்க மாமியார் செய்கிறேன் நிச்சாக்கம். ஆமா, நான் வச்சுட்டு தான் வரணும்னு நினைச்சேன் பள்ளிக்கூடத்துக்கு. நேரம் ஆகி போச்சு. அந்தல கருவாட்டெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன் மாமியாரே, எடுத்து வைங்கன்னு. இந்தல சரி நிச்சு, அந்தல சரின்னு ஓடி வந்துட்டேன். நான் குழம்பு கொதிச்சுட்டு அடக்கு, இந்த இறக்க வேண்டியதுதான். ரெண்டு முருங்கையிலையும் வேணா உருவி போடலாமான்னு பார்த்தேன். வேற வேண்டாம், முருங்கைக்காய் கிடந்துச்சு, அதை வெட்டி போட்டேன். அந்தால சரி அதுவே நல்லா தான் இருக்கும், வேண்டாம் முருங்கையிலேயே தனியாக வேணா உருவி இப்போன்னு உருவிட்டு இருந்தேன். ஆமா, இது யாரு கொண்டு வந்தா?
நான் தான்.
அவ எங்கனையே கடந்து எவ்வளோ அடிப்படி சண்டை போட்டிருக்கா. அவ வீட்டுல வெட்டி போட்ட மரத்துல இருந்து பிடிங்கிட்டு வந்தேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. அவன் யார் வீட்டுல சண்டை?
பேச்சம்மா வீட்லேயும் முனியம்மா வீட்லேயும்.
ஓ, அவ்வளோ வீட்டு சண்டையா? அவ்வளோ சண்டை ஒரு நாளும் தீராத. ஏன் முருங்கைக்கா சண்டையா? ஆமா, எப்பயும் அவ அப்படிதானே. அவ வீட்டுக்கு போய் இவ வீட்டுக்கு வந்துருச்சும்பா, அவ முருங்கை எடுத்து இவ களவாண்டி தின்னுட்டாம்பா, இப்படியே சண்டை போட்டுட்டு அடப்பாளுவே.
ஆமாம், அதனால பேச்சம்மா வீட்டுக்காரன் இன்னைக்கு ஒரே வெட்டாக வெட்டிடுறேன்னு சொல்லிட்டு அந்த மரத்தை ஒரு பக்கம் ஃபுல்லாக வெட்டிட்டான். அதனால அதில் விழுந்து கிடந்ததை தூக்கிட்டு வந்தேன்.
என்ன பிள்ளைகள் வர நேரம் ஆகுமா? ஏன் மோ வேற போயிருக்கா, அவ வேற பசி தாங்க முண்டா. பிள்ளைகள்கிட்ட காசை கொடுத்துருக்கேன், அவளுக்கு ஏதாவது கேட்டானா வாங்கி கொடுங்க, வயிற்றுக்கு ஏதாவது குறை குறை வச்சிடாதீங்க, எதனா வாங்கி சாப்பிடுங்கன்னு. அவளை பார்த்து சாப்பிட வச்சு கூப்பிட்டு வருவாள்வே. அப்படியா, காசு கொடுத்துட்டு தான் வந்திருக்கியோ? ஆமா ஆமா, வேற பிள்ளைகளோட தனியாக அனுப்புறோம், வேற ஆத்திர அவசரத்துக்கு கையில காசு இருக்காண்டாமா, அந்த அளவுக்கு கூட கொஞ்சம் காசு கொடுத்துட்டு தான் வந்தேன். ஆ சரி சரி சரிக்கோ, நீங்க பேசிட்டு இருங்க, நான் போயிட்டு வரேன். அட என்ன சரசு கிளம்புறேன்னிட்டா இரு. ஐயோ, எங்க மாமியார் தேடுங்கோ, இன்னுமா இவ வர காணோன்னு. ஆனா கறி கிரிலாம் ஆக்கியிருக்கோன்னு சொன்னல, அப்புறம் அது வயிற்றுக்கு செஞ்சு தின்னுட்டு கிடக்கும். நீ இரு, உனக்கு பசிக்குதோ? நான் இங்க சாப்பாடு நான் இப்ப செஞ்சுட்டானா ராணி, வேணா சாப்பிடலாம் இரு.
ஆமாம் சரசக்கா இருங்க. வேற நீங்கள் இப்போ வீட்டுக்கு போனீங்கன்னா வேற வர முடிய, வீட்டில் தான் வேலை கிடக்கா என்ன?
இல்லடா, நாலு துணி தான் துவைக்கணும்னு பார்த்தேன்.
அதெல்லாம் அப்புறம் துவைக்கலாம், வந்து உட்காருங்க.
ரெண்டு மூணு அவசர துணி வேற கிடக்கல, அதை தைக்கவும் செய்யணும்.
அதெல்லாம் அப்புறம் தச்சுக்கிடலாம், உட்காருங்க. வீட்டுக்கு போனால் அப்புறம் வரவும் மண்டிய. உங்கள் மாமியார் அதுக்கு மேலே, எங்கள் மாமியாருக்கு மேலே.
ஆமாடா சரசு உட்காரு, பிள்ளைகளும் வந்த அப்புறமா போலாம். உங்க மாமியார் கேட்டா சொல்லு, பிள்ளைய கூப்பிட்டு போனேன் வந்தேன்னு சொல்லி சொல்லு. கொஞ்ச நேரம் இந்த மரத்தடி நாள்ல வேணா படுத்து தூங்கு, அப்புறமா பூ மாதிரி வந்த அப்புறம் போ. எனக்கும் நல்லா தூக்கமாக தான் வருது. மதிய வே நேரத்தில் நல்லா தின்னுட்டு தூங்கணும் போல தான் இருக்கு. வீட்டுக்கு போனாலும் தூங்கவும் கூடாது, பகல் நேரத்தில் தூங்கியான்னு சத்தம் போடும். அதுக்கு எங்கேயாவது படுக்கலன்னு.
வாங்க வாங்க சரசக்கா வாங்க, வந்து இந்த பக்கம் ஐக்கியமாவுங்க.
சரி, எல்லாரும் இவ்வளோ சொல்றதுனால கொஞ்ச நேரம் இருந்துட்டு அப்புறம் போறேன்.
நீங்கள் ஒன்றும் அவ்வளோ சளிச்சுக்கிட்டுலாம் இருக்க வேண்டாம்க்கோ. கிளம்புங்க கிளம்புங்க, அப்போ காற்று வரட்டும்.
நீ தூர போலாம், நான் கொஞ்ச நேரம் நாங்களும் படுத்து தூங்க போறேன்.
பாருங்களா, நல்லா செவனேன்னு வந்து படுத்தாச்சு.
என்னடா நீ வேணா நாங்களும் படு.
ஆ ஆ எல்லாம் எங்களுக்கு தெரியும், நாங்கள் பார்த்துக்கிட்டியோம், நீங்கள் படுத்து தூங்குங்க. ஆளை கதை பேச கூப்பிட்டேன்னா நல்லா வந்து படுத்துக்கிட்டாச்சு.
விடுல, அவ வெயில்ல வந்தது அவளுக்கு ஒரு மாதிரி படபடன்னு இருக்குமா இருக்கும். கொஞ்ச நேரம் படுத்துட்டு போறா விடு.
ஆ வந்துட்டீங்களாமா? இன்னும் காணுமேன்னு பார்த்தேன். கறி வேற எடுத்துட்டு வர சொன்னமே, இந்த பிள்ளைகளை இன்னும் காணுமேன்னு. காலேஜில் போய் ஃபார்ம்லாம் வாங்கிட்டீங்களா?
ஆ அதெல்லாம் வாங்கியாச்சுமா.
உனக்கு காலேஜெல்லாம் பிடிச்சிருந்தாமா?
ஆ காலேஜ்லாம் பிடிச்சிருந்தது.
ஏம்மா இந்தா கறி, நீ கேட்ட மட்டனு சிக்கனு எல்லாம் இருக்கு, கொண்டு போய் சீக்கிரம் சாப்பாடு செய், பசிக்குது.
ஆ கொண்டாயா, இந்த அரை மணி நேரத்தில் எப்படி செஞ்சு தரேன்னு பாரு.
ம் நல்லா டேஸ்டா இருக்கணுமா?
ம் அதெல்லாம் நான் சூப்பராக செய்வேன்.
அம்மா எனக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும்.
ஆ செஞ்சு தரேன் செஞ்சு தரேன்.
டேய் மச்சான் வாரியா, நம்ம ஒரு கேம் போடலாம் செஸ். மாப்பிள்ள எனக்கு ஒரு டவுட்டு மச்சான். ஆமா அந்த சோனி பிள்ளை குரூப் என்ன குரூப்பு? பயாலஜி தானே? இல்ல இல்ல கம்ப்யூட்டர் சயின்ஸ் தானே, நம்ம தானே மார்க் பார்த்தோம். ஓ கம்ப்யூட்டர் சயின்ஸா? பயாலஜி மைக்ரோ பயாலஜி இந்த மாதிரி எதுவும் இல்லையா? இல்ல இல்ல பியூர் கம்ப்யூட்டர் சயின்ஸ். போச்சு நாசமா போச்சு. ஏன் மச்சான் தலையில அடிச்சுக்கிற, என்னாச்சு? அந்த பிள்ளைகிட்ட காலேஜ்ல வச்சு பக்கம் பக்கமா டைலாக் பேசுனே, அப்பயாயின்னு நீ சொன்னியால என்ன ஆச்சு எனக்கு புரியல. பேக்கலாண்டு பையல, நீ என்ன விட பெரிய பேக்கா இருப்ப போல இருக்கு. சத்தியமா நீ என்ன சொல்றேன்னு தெரியல. எதுக்கு இப்ப நீ மண்டையில அடிச்சுக்கிற, என்ன பிரச்சனை எனக்கு ஒன்னும் புரியல. லூசு கம்நாட்டி, பயாலஜி குரூப் எடுத்தா தானே அடுத்து நர்சிங்கோ ஏதோ படிக்க முடியும். அதுவும் பியூர் சயின்ஸ் மைக்ரோ பயாலஜி எடுத்தாதான் அதெல்லாம் போகலாம். நம்ம கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப், அப்ப எப்படி நான் நர்சிங் சேர முடியும்? நான் பாட்டுக்கு அவகிட்ட போயிட்டு பக்கம் பக்கமா வசனம் பேசினேன், கேவலமா போச்சு போ. அந்த பிள்ளை என்னைய பத்தி என்ன நினைச்சிருக்கோம்? ஓ அப்படியா விஷயம், எனக்கே இது தெரியாதுல. பொய் சொல்லாதுல. இல்ல எனக்கு தெரியும், ஆனா அந்த இடத்துல ஸ்பாட்ல மூளை வேலை செய்யல, அதான் விஷயம். சரி விடு, சந்தியா கிட்ட அப்புறம் போன்ல பேசும்போது வேற குரூப் உங்க தங்கச்சி எடுத்து படிக்க சொல்லுன்னு சொல்லிடலாம். கேவலமா போச்சுல. நான் சொன்னேன்லாம் சொல்லிடாத, அந்த பிள்ளை மைக்ரோபயாலஜி குரூப் நினைச்சுக்கிட்டு தான் அப்படி சொன்னேன்னு சொல்லிடு. கம்ப்யூட்டர் சயின்ஸ்னா அந்த திசை பக்கமே எட்டி பத்துறாதுன்னு சொல்லு. படிக்க வேண்டிய காலத்துல எந்த குரூப்ல எந்த இது ஃபியூச்சர்ல என்ன ஆகணும்னு நினைக்கோமோ அந்த குரூப்பை எடுக்கணும். கண்ட குரூப்பை எடுத்துக்கிட்டு கிடந்தா கடைசியில இப்படிதான் ஆகும். அவ்வளவு நாலு வண்டியிலே கொட்டு கொட்ட சொல்லு அந்த சோனியை. நீ எதுக்குலாம் டென்ஷன் ஆகுற? இல்ல நான் வேற ஒண்ணும் நினைச்சு வச்சிருந்தேன், கடைசியில நடந்தது வேற ஆகி போச்சு. சரி விடு. ஆமா நீ என்ன நினைச்ச? ஃபியூச்சர்ல நம்ம டாக்டர்னா கூட ஒரு நர்ஸ் இருந்தா நல்லா இருக்குமே நினைச்சேன். ஏய் ஃப்ராடு. இல்ல சும்மா விளாட்டுக்கு சொன்னேன். சிஸ்டர் தான், சிஸ்டர் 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 நம்ம கூட சிஸ்டர் சிஸ்டரா ஜாயின் பண்ணுவாங்களா, அந்த சிஸ்டரா நர்ஸா வந்து ஜாயின் பண்ணட்டும்னு சொல்ல வந்தேன். நம்ம சிஸ்டரே நமக்கு சிஸ்டரா இருந்தா நல்லா இருக்கும்ல, அந்த சிஸ்டரா இருக்கிறதுக்கு இந்த சிஸ்டர் ஓகேவா இருக்கும்னு நினைச்சேன், வேற ஒன்றும் இல்ல. ம் அதானே பார்த்தேன். சரி நான் சந்தியாக்கு கால் பண்ணி சொல்றேன். ஏன் சோனி நம்பர் உங்ககிட்ட இல்லையா? ஏன் சோனி என் கூடயே படிக்க, அவன் நம்பரை நான் வாங்கி வைக்கிறதுக்கு? அந்த பிள்ளைய இப்பதான் மூஞ்சி கொடுத்து ரெண்டு ரெண்டு வார்த்தையாவது பேசுது, இல்லாட்டினா அது பார்த்தாலே சிரிச்சிட்டுன்னு தான் இருக்கும். ரொம்ப கோபக்காரியோ. பரவாயில்ல, கோவம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த பிள்ளைகிட்ட நல்ல குணம் இருக்கு. சரி வா, ரொம்ப போட்டு யோசிக்காத. அம்மா சமைச்சிட்டு இருக்காங்க, சீக்கிரம் மட்டன் பிரியாணி ரெடி ஆயிரும். அதை வெளுத்து கட்டுறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு செஸ் கேம் விளையாடிட்டு வருவோம். ம் சரி வா.
ராகினி உனக்கு பசிச்சா சொல்லு, கடைக்குள்ள உள்ள போய் வேணா சாப்பிட வைக்கேன்.
அதான் நம்ம ஜூஸ் குடிச்சோம்லாக்கா, எனக்கு பசிக்கல.
இல்லை உனக்கு பசிக்கும்ல அதான் கேட்கேன், வேணா சொல்லு, உள்ள உட்கார வச்சு சாப்பிட வச்சு அதுக்கப்புறம் வீட்டுக்கு கூப்பிட்டு போறேன்.
ஆமா உனக்கு பரோட்டானா ரொம்ப பிடிக்குமே. ஆமா பிடிக்கும், இருந்தாலும் வீட்லயும் அம்மா சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சிருப்பாங்கல்ல.
வேணும்னா அப்போ உனக்கு ரெண்டு பரோட்டா மட்டும் பார்சல் பண்ண சொல்லட்டுமா?
ஆ சரி, நாலு பரோட்டா சொல்லுங்க. நாலு பரோட்டா கொஞ்சம் சால்னா, நிறைய சால்னா கிட்ட சொல்லுங்க. நம்ம வீட்ல போய் பரோட்டா பிச்சு போட்டு சால்னா ஊத்தி நம்ம எல்லாம் ஷேர் பண்ணி சாப்பிடுவோம்.
ம் சரி. அப்போ அண்ணா
ஆ சொல்லுமா.
நாலு பரோட்டாண்ணா, அப்புறம் சால்னா ஒரு பாக்கெட் எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் இருபது ரூபாய்க்கு கட்டுங்கண்ணா.
ஆ சரிம்மா, நாலு பரோட்டா அப்புறம் இருபது ரூபாய்க்கு எக்ஸ்ட்ரா சால்னா வேணும் அப்படிதானே?
ஆமாண்ணா.
ம் சரிம்மா, இந்த கட்டி எடுத்துட்டு வரேன்.
ஏம்ப சோனி சோகமாக இருக்க? அந்த பையன் சொன்னதே யோசிச்சுட்டு இருக்கியோ?
இல்ல அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கொஞ்சம் பயமா இருக்கு. காலேஜ்லாம் கொஞ்சம் கஷ்டமா இருக்குமோ அப்படின்னு. இப்ப சந்தியா, எனக்கு ஒரு டவுட்.
சொல்லு பூமாரி.
இல்ல இந்த பயாலஜி குரூப், மைக்ரோபயாலஜி குரூப்லாம் எடுத்தா தானே டாக்டர், நர்சிங் இந்த மாதிரி எல்லாம் சேரலாம்னு சொல்லுவாங்க. கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுத்தா எப்படி நர்ஸ் குரூப் படிக்க முடியும்? அந்த அண்ணன் எதை வச்சு அதை படிக்க சொல்றாங்க சோனியா? எனக்கு புரியல. எனக்கு அதுல வச்சே கேட்கணும்னு தோணுச்சு, அப்புறம் நான் கேட்கல. ஒருவேளை நம்ம தான் தெரியாம எதுவும் பேசிடக்கூடாதுல்ல, அப்புறம் அசிங்கமாயிருமே, அதனால நான் எதுவுமே பேசாம இருந்தேன்.
ஐயோ ஆமா, சே நானும் இதை யோசிக்காம விட்டுட்டேன் பாரேன். என்னவ என்னாச்சு? அது ஒன்றும் இல்லை சோனி, நீ எடுத்திருக்க குரூப்புக்கு நர்சிங்லாம் படிக்க முடியாது. நம்மளும் கேனங்கனங்க அந்த பையன் சொன்னதை வாய் பிளந்து கேட்டுட்டு இருந்திருக்கோம் பாரு. மைக்ரோபயாலஜி குரூப்லாம் இருக்குல்ல, அந்த குரூப்லாம் படித்தாதான் நர்சிங்க்கு படிக்க முடியும். பயாலஜி குரூப்லாம் படித்தாதான் நீட் எக்ஸாமுக்குலாம் ட்ரை பண்ண முடியும். நம்ம என்னமோ லூசு கணங்க அவன் சொன்னதெல்லாம் பே பேன்னு கேட்டுக்கிட்டு இருந்தோம். நீ கம்ப்யூட்டர் சயின்ஸ் தானே?
ஓ அப்ப அந்த கூமுட்டை நம்மள கூமுட்டை ஆக்கிருச்சா?
ஏவ அப்படி சொல்லாதவ, பாவம் உனக்காண்டி தம் கட்டி அவ்வளோ நேரம் அந்த பையன் பேசுனான்.
ச்சே, எவ்வளவு நேரம் நான் அதை பத்தியே யோசிச்சுட்டு என்ன கஷ்டமா வச்சு தெரியுமா எனக்கு. பஸ்ல வரும்போது கூட சந்தோஷமா நான் வரல, ஏதோ யோசிச்சுக்கிட்டு அப்படியே கிறுக்கு கணங்க வந்தேன். இந்த கிறுக்கு கணக்கு அதுவே தெரியல. வேற இவன் எப்படி இவன் டாக்டர் ஆகுறான், இவன் என்ன நீட் எக்ஸாம்ல பரீட்சை எழுதியிருப்பான், பிட் அடிச்சிருப்பானோ, சரியான கூமுட்டையா இருப்பான் போல இருக்கே.
இவ அப்படிலாம் சொல்லாதவ. அப்புறம் எனக்கே அந்த நேரத்தில் அதெல்லாம் யோசிக்கல தெரியுமா நானே. அதே மாதிரி தான் அவனுக்கும் நீ என்ன குரூப் என்னன்னு தெரியாம தான் அவனும் பக்கம் பக்கமாக டைலாக் பேசியிருப்பான். நானே எனக்கே இவ்வளோ வருஷம் நீ என்ன குரூப் படிக்கன்னு தெரியும், எனக்கே இந்த உரமும் இல்லை, வேற அவனுக்கு இருக்குமா சொல்லு.
அந்த வளர்ந்த பணமட்டக்காரனை நான் சும்மா விட மாட்டேனே. இனிமே பார்க்கும்போது எப்படி அவனை கலாச்சி தள்ளுறேன்னு மட்டும் பாரு. ஐயோ ஐயோ,
ஆளு மட்டும் தான் பனைமரம் மாதிரி வளருவான் போல இருக்கு. அவனுக்கு மூளைலாம் இல்லைன்னு நினைக்கேன். மூளை இருந்தா ஏன் என் மூளையை கலவி இருப்பான் அவன்.
அச்சச்சோ அக்கா போச்சா, அப்ப நர்ஸ் படிக்க முடியாதா நீ?
நீ வேற சோதிக்காத சோமி.
விளாட்டுக்கு கேட்டக்கா, கோவப்படாதீங்க.
சரி இன்னைக்கு யார் மூஞ்சில முழிச்சனே தெரியல, ஒண்ணுமே ஒழுங்கா நடக்க மாட்டேங்கு.
சோனியக்கா ஞாபகம் இருக்கா? காலையிலே தலைவாணிக்கு கீழ இருந்து உன் போன் எடுத்து கேமராவை ஆன் பண்ணி அந்த கேமராவில தான் உன் மூஞ்ச நீயே பாத்துக்கிட்ட. அதான் செல்ஃபி மோடுல.
ஓ நானே தான் எனக்கு சூனியம் வச்சுக்கிட்டேனா? சரி சரி விடு சோனி, நம்ம வீட்டில் போய் என்ன பண்ணலாம் எது பண்ணலாம்னு டிஸ்கஸ் பண்ணி அதுக்கப்புறமா முடிவெடுப்போம்.
போத, நீ ஒரு கூமுட்டை, உன் ஃப்ரெண்டு ஒரு கூமுட்டை, அவன் ஃப்ரெண்டு அதுக்கு மேல பெரிய கூமுட்டை, அவ்வளவும் பெரிய கூமுட்டைகளா இருக்குவே.
சரி அம்மா, நாங்கெல்லாம் கூமுட்டை தான், நீ ஒருத்தி தான் அறிவாளி.
சரி நான் வேற இவ்வளவு நேரம் கவலையில பரோட்டாவை கண்டுக்கிடல. நாலு பரோட்டா சொல்லியிருக்கீங்களோ, கூட ரெண்டு சொல்லியிருந்திருக்கலாம் போலயே.
எவ தீனி மாடு, உனக்காண்டிலாம் பரோட்டா ஆர்டர் பண்ணல, நம்ம ராகினிக்காகண்டி தான் ஆர்டர் பண்ணியிருக்குது. வீட்டில் அம்மா சோறு பொங்கி வச்சிருப்பா, அந்த சோறை போய் திங்கலாம் நாம.
பரோட்டா கடை முன்னாடி வந்து நின்றுக்கிட்டு பரோட்டா திங்கலன்னா எப்படிவே?
அதான்க்கா சால்னாவும் எக்ஸ்ட்ரா கேட்டு வாங்குறோம்ல, வீட்டுக்கு போய் ஒரு கட்டு கட்டிடுவோம்.
அம்மா இந்தாங்க பரோட்டா.
பரோட்டா வந்துருச்சு.
அம்மா பரோட்டாக்கு எண்பது ரூபா, இருபது ரூபாவுக்கு குழம்பு எக்ஸ்ட்ரா கேட்டதுனால நூறு ரூபாமா.
ஆ சரி நான் தாங்க.
ஆ சரிம்மா.
எப்போ வாங்க, பஜாரில் இனிமேல் தான் பஸ் வரும், அப்படியே ஏறி வீடு போய் சேருவோம்.
ஆ வாக்கா வாக்கா போவோம். அக்கா எங்க அம்மா ஃபோன் பண்ணா சொல்லிடாதீங்க என்ன, பரோட்டா வாங்கினத வீட்டுல போய் சொல்லிக்கிடலாம்.
ஆ சரி சரி, சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன், அங்கே போவோம்.